சமீப காலமாக சீமான் வந்து தலைவர் ரஜினிகாந்த் அவர்களை பற்றிய என்ன கேள்வி கேட்டாலும் தலைவரை பற்றி பாசிட்டிவான விமர்சனங்களை மட்டும்தான் வைக்கிறாரே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா, ஒருவேளை தலைவர் அரசியலுக்கு வராததா இருக்குமா, அல்லது தலைவரோட ரசிகர்களின் ஓட்டை வாங்கலாம் அப்படின்னு சீமான் முயற்சி பண்ணுறாரா அப்படிங்கிறது தெரில. மொத்தத்தில் இப்போ ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. அதாவது சமீபத்தில் லால் சலாம் படத்தோட ஆடியோ லான்ச்சில் தலைவரோட மகளான ஐஸ்வர்யா அவர்கள், அதாவது லால் சலாம் படத்தோட டைரக்டர், அவங்க வந்து பேசும்போது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எங்கள் அப்பா சங்கி இல்லை, சங்கியாக இருந்தால் இந்த படத்தில் நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து பயங்கரமான பேசுபொருளாக மாறிச்சு, விவாதத்துக்கும் உள்ளாச்சு. இது பற்றி சீமான்கிட்ட கேள்வி கேட்கும்போது சீமான் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ரஜினிகாந்த் ஐயாவுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுறாரு. அவருக்கு இமயமலைக்கு போகணும்னு தோணுது, போகிறாரு. மோடி, ஆதித்யநாத் இவங்கெல்லாம் தலைவரோட நண்பர்கள், அதனால் அவங்கள போய் பார்க்குறாரு. அது மட்டும் இல்லாமல் துக்ளக் விழாவிலையும் கலந்துக்கிறாரு, திமுக கலைஞர் கருணாநிதி ஐயாவோட விழாவிலையும் கலந்துக்கிறாரு.
போகிறாரு. ஐயா கருணாநிதி விழாவை கூப்பிட்டாலும் போகிறாருல்ல. அப்படித்தான் பார்க்கணும். ஒரு கலைஞனை வந்து நீங்கள் அவரை சுதந்திரமாக எல்லா கலைஞர்களையும் விடணுமே ஒழிய உங்கவுங்க விருப்பு வெறுப்புக்கு பொருத்தி பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. அதனால தங்கச்சிக்கு நான் சொல்கிறேன், சங்கின்னு சொன்னால் சொல்லிட்டு இருந்துட்டு போகிறான், அதனால என்ன இருக்குது? அது அவ்வளோ பெரிய ஒரு தகதா.
அவர் வந்து எல்லாத்துக்கும் பொதுவாக தான் இருக்காரு. ஒரு திரைக்கலைஞரை சுதந்திரமாக செயல்பட விடுங்க. இது எல்லாத்துக்கும் மேலே சங்கி அப்படின்னு சொல்கிறவங்க சொல்லிட்டு போகிறாங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்களுக்கு சீமான் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தார்.
எங்கேயும் சொல்லலை. அப்பா வந்து ஆன்மீகவாதி, எல்லா மதங்களையும் விரும்புகிறவங்க. அவரை ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய பார்வை.
இல்ல, ஒரு படம் ப்ரொமோஷன், லால் சலாம் படம் ப்ரொமோஷனுக்காக இந்த மாதிரி இப்போ பேசக்கூடிய நிறைய வந்து
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படி.